Hi guys, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரீசனிங்ல ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். ஸோ அந்த டாபிக் பத்தி பெருசா முன்னாடிலாம் சொல்ல தேவையில்லை, ஏன்னா ரொம்ப சிம்பிளான டாபிக். இதை நான் சொல்லி தரலனாலும் நீங்க வந்து பார்த்தாவே புரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு டாபிக் தான். இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம், அந்த டாபிக்கை எப்படிலாம் சால்வ் பண்ணலாம், எவ்வளவு வேகமா சால்வ் பண்ணலாம் அப்படின்றத மட்டும் தான் பார்க்க போறோம். ஓகேவா? இந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி புதுசா, அதாவது இந்த டாபிக் எதுவுமே தெரியாதவங்க புதுசா பாக்குறாங்க அப்படின்னா ஒரு சிலதை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டு போயிடணும். என்னென்ன தெரியணும் அப்படின்னா, இப்போ நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னா, நம்பர்ஸ் அதாவது நான் டாபிக் போறதுக்கு முன்னாடி ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இப்போ நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும், அதாவது எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதுல எண்களை தமிழ்ல சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? ஒற்றைப்படை எண்கள், இரட்டைப்படை எண்கள்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஒற்றைப்படை எண்கள், இரட்டைப்படை எண்கள்னு சொல்லுவோம். ஒற்றைப்படை எண்கள்னா என்ன வரும்? ஒற்றைப்படை எண்கள்னா என்ன வரும்? இந்த மாதிரி 1, 3, 5, 7, 9 அந்த மாதிரி வரத்தெல்லாம் ஒற்றைப்படை எண்கள். இரட்டைப்படை எண்கள்னா 2, 4, 6, 8 இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ஓகேவா? இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? ஒற்றைப்படை எண்களை ஆட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டைப்படை எண்களை ஈவன் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒற்றைப்படை எண்களை ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இரட்டைப்படை எண்களை ஈவன் நம்பர்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி லெட்டர்ஸ்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வொவல்ஸ்ல எதெல்லாம் வரும், கான்சனன்ஸ் எதெல்லாம் வரும். வொவல்ஸ்ல என்ன வரும்? ஸோ இப்போ லெட்டர் அப்படின்னு எடுத்துக்கணும் என்ன பண்ணுவோம்? லெட்டர்ல என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வொவல்ஸ் தெரிஞ்சுக்கணும். வொவல்ஸ்னா என்ன வரும்? தமிழ்ல உயிரெழுத்துக்கள் சொல்லுவாங்க. வொவல்ஸ் தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சிம்பிள், அதனால நான் பேசிக்கா சொல்லிட்டு போயிடுறேன். வொவல்ஸ்னா என்ன சொல்லுவாங்க? உயிரெழுத்துக்கள் சொல்லுவாங்க. என்னென்னலாம் வரும்? ஏ, இ, ஐ, ஓ, யு. இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா வொவல்ஸ், அதாவது உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இதை தவிர்த்து மீதி எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? மெய் எழுத்துக்கள், அதாவது கான்சோனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப லெட்டர் அப்படின்னு எடுத்துக்கோம்னா ரெண்டு சொல்லுவாங்க. ஒன்னு வொவல் சொல்லுவாங்க, ஒன்னு கான்சோனன்ட் சொல்லுவாங்க. நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஈவன் நம்பர்ஸ், ஆட் நம்பர்ஸ், அதாவது ஒற்றைப்படை எண்கள், இரட்டைப்படை எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சிம்பிள்ஸ், குறியீடுகள்லாம் தெரியல, அந்த ஹேஷ், பிளஸ், மைனஸ். ஸோ அதுக்கப்புறம் நிறைய சிம்பிள்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். இது மூணு மட்டும் தெரிஞ்சா போதும், இந்த டாபிக் ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டு, ரைட் ஹேண்டு, அதெல்லாம் கொஸ்டின் பார்க்கும்போது பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒரு சின்ன மேட்டர் மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸ்ல ஸ்கொயர் வேல்யூ, கியூப் வேல்யூ, நம்பர்ஸ்ல ஸ்கொயர் வேல்யூ, கியூப் வேல்யூ தெரியணும். அது வந்து ஃபுல்லாலாம் தெரியணுன்றது இல்லை. இப்போ 10க்குள்ள ஸ்கொயர் வேல்யூல எதெல்லாம் சொல்லலாம்? இப்போ 4 சொல்லலாமா? எதனோட ஸ்கொயர் வேல்யூ அது? 2ஓட ஸ்கொயர் வேல்யூ 4ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 9, 9 எதனோட ஸ்கொயர் வேல்யூ சொல்லலாம்? 3ஓட ஸ்கொயர் வேல்யூ சொல்லலாம். அப்புறம் 1ன்னு சொல்லலாமா? 1 1ஓட ஸ்கொயர் வேல்யூ சொல்லலாமா? அப்போ 10க்குள்ள ஸ்கொயர் வேல்யூ அப்படின்னு சொன்னா எதெல்லாம் சொல்லலாம்? 1 சொல்லலாம். 1 ஸ்கொயரோட வேல்யூ 1 வரப்போகுது. 4 சொல்லலாமா? 2 ஸ்கொயரோட வேல்யூ 4 வரப்போகுது. 3 ஸ்கொயரோட வேல்யூ 9. அப்ப 10க்குள்ள ஸ்கொயர் வேல்யூ என்ன வரும்? 1, 4, 9 அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 10க்குள்ள கியூப் வேல்யூ அதுல எதை சொல்லலாம்? 8.
சொல்லலாமா? எதனோட கியூப் வேல்யூ 8? 2 கியூப் வந்து 8. அதுக்கப்புறம் 1 சொல்லலாம். 1 கியூபோட வேல்யூ 1ன்னு சொல்லலாம். அப்போ 10க்குள்ள ஸ்கொயர் வேல்யூ எதெல்லாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1 சொல்லலாம், 4 சொல்லலாம், 9 சொல்லலாம். 10க்குள்ள கியூப் வேல்யூ சொன்னாங்கன்னா என்ன சொல்லலாம்? 8 சொல்லலாம், 1 சொல்லலாம். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, நோட்ல இந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி சும்மா சிம்பிளா எழுதுங்க. நம்பர்ஸ்னா என்ன? ஒற்றைப்படை எண்கள். ஒற்றைப்படை எண்கள்னா ஆட் நம்பர்ஸ். 1 3 5 வரத்தெல்லாம் ஒற்றைப்படை எண்கள். ஈவன் நம்பர்ஸ் இரட்டைப்படை எண்கள். 2 4 6 8 வரத்தெல்லாம் இரட்டைப்படை எண்கள். அதே மாதிரி லெட்டர்ல வவல்ஸ். வவல்ஸ்னா AEIOU அது வந்து வவல்ஸ். ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே கான்சனன்ட். அப்புறம் கியூப் வேல்யூ 10க்குள்ள கியூப் வேல்யூ எதெல்லாம் சொல்லலாம்? 1 8 சொல்லலாம். 10க்குள்ள ஸ்கொயர் வேல்யூ எதெல்லாம் சொல்லலாம்? 1 4 9 சொல்லலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் கிளியரா? அதுக்கப்புறம் சிம்பிள்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், குறியீடுகள். அந்த ஹேஷ், இந்த டாலர் சிம்பிள், மைனஸ், பிளஸ், இது எல்லாமே குறியீடுகள். இதை பேஸ் பண்ணி தான் என்ன வரப்போகுது, இந்த டாபிக்கே வரப்போகுது. இந்த டாபிக் நேமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிஷனல் நம்பர் லெட்டர் சிம்பிள். இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல நம்பர் லெட்டர் சிம்பிள், அது கண்டிஷனல் முன்னாடி கொடுத்துருக்காங்க. கண்டிஷனல் நம்மளுக்கு தெரியல, தமிழ் என்ன சொல்லுவோம்? நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு அவன் கண்டிஷன் சொல்லியிருப்பான், அந்த கண்டிஷன் அப்ளை பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம், இந்த கொஸ்டினை சால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? மொத்தம் ஒரு 4 டைப் இருக்கு, அதை சால்வ் பண்ணிட்டேன்னா இன்னைக்கு கிளாஸ் ஓவர். ஓகேவா? எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா சால்வ் பண்ணிடலாம். போயிடலாமா நேரா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதாவது தனித்தனியா போட வேணாம், ஒரு ஒரு டாபிக்கா போயிடலாம். ஃபர்ஸ்ட் டைப் பாத்தீங்க அப்படின்னா நம்பர் டெஸ்ட். அதாவது நம்பரை பேஸ் பண்ணி வருது. ஃபர்ஸ்ட் டைப் என்ன? நம்பரை பேஸ் பண்ணி வருது, நம்பர் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. நேரா எக்ஸாம்பிள் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன், அதை பார்த்தாவே புரியும், நம்ம தனியா சொல்ல தேவையில்ல. ஃபர்ஸ்ட் டைப் என்ன வரும்? நம்பரை பேஸ் பண்ணி வரும். முதல் கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, how many fives are there in the following sequence which are preceded by 3 but not followed by 8. இந்த ஒரு கண்டிஷன் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இங்கிலீஷ்ல மட்டும்தான் அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், தமிழ்ல தேவையில்லை. இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா preceded by followed by அப்படின்னு சொல்லுவாங்க. precededனா என்ன? முன்னாடி இருக்கக்கூடியதுதான் preceded அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாலோடுனா நமக்கு பின்னாடி வரது தான் என்ன சொல்லுவாங்க? ஃபாலோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தை நல்லா புரிஞ்சுங்க. precededனா என்ன வரணும்? முன்னாடி வரணும். ஃபாலோடுனா பின்னாடி வரணும். ஓகேவா? அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நேரா கொஸ்டின் போயிடலாம். How many fives are there in the following sequence which are preceded by 3? Preceded by 3. Precededனா என்ன சொன்னேன்? முன்னாடி சொன்னேன். அப்ப preceded by 3னா முன்னாடி என்ன வரணும்? 3 வரணும். But not followed by 8. Followedனா என்ன வரணும்? பின்னாடி. ஆனா என்ன சொல்லிக்கிறான்? Not followed, பின்னாடி 8 வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். தமிழ்ல பார்க்கலாமா? பின்வரும் வரிசையில் எத்தனை ஐந்துகள் அவற்றிற்கு முன்னால் 3 கொண்டிருந்தும் அவற்றை தொடர்ந்து 8 இடம் பெறாமலும் இருக்கின்றன. சிம்பிளுங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னா எத்தனை அஞ்சுக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். என்ன சொல்லியிருக்கான்? எத்தனை அஞ்சுக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். ஆனா அந்த அஞ்சுக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல என்ன சொல்லிக்கிறான்? Preceded by 3. Tamil என்ன சொல்லிக்கிறான்? முன்னால் 3 கொண்டு இருக்கணும். அப்ப முன்னால 3னா அஞ்சுக்கு முன்னாடி என்ன வரணும்? 3ன்னு வரணும். கரெக்டுங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கான்?
But not followed by 8. இங்கிலீஷ்ல என்ன சொல்லிக்கிறான்? But not followed by 8. அதாவது அவற்றை தொடர்ந்து 8 இடம் பெறாமலும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப 8 இடம் பெறாமலும்னா என்ன சொல்லியிருக்கான்? இந்த இடத்துல 8 வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த மாதிரி எத்தனை 5 வந்து இந்த சீக்வன்ஸ்ல இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான் கொஸ்டின்ஸ். ஈஸி தானே? இப்போ இது எப்படி சால்வ் பண்ணலாம்? ஈஸியா சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அவன் என்ன கேட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்கணும். என்ன கேட்டிருக்கான்? எத்தனை ஐந்துகள் இருக்குன்னு கேட்டிருக்கான். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த சீக்வன்ஸ்ல எங்கெங்கெல்லாம் 5 இருக்கோ அதை பார்க்கணும். இங்க ஒரு 5 இருக்கு, இங்க ஒரு 5 இருக்கு, இங்க ஒரு 5, இங்க ஒரு 5. ஓகேவா? மொத்தம் 4 5 இருக்கு. அந்த 4 5க்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கான்? 3 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த 5க்கு முன்னாடி என்ன இருக்கு? 4 இருக்கா? அப்ப கண்டிப்பா இந்த 5 வராது. ஏன்னா அவன் கண்டிஷன்ல 3 இருக்கணும்னு சொன்னால இங்க 3 இருக்கா? 3 இல்ல. அப்ப கண்டிப்பா இந்த 5 வராது. அடுத்து பாருங்க, இங்க 5 இருக்கு. இந்த 5க்கு முன்னாடி என்ன இருக்கு? சொன்ன மாதிரி 3 இருக்கு. இந்த 5க்கு அடுத்து ஃபாலோட், அதாவது அதுக்கு பக்கத்துல பின்னாடி என்ன வருது? 1 வந்திருக்கு. அவனா என்ன சொல்லியிருக்கான்? அவன் 8 தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அப்ப 8 வராம இருக்கா? 1 வந்திருக்கான். அப்ப கண்டிப்பா இது ஒரு சீக்வன்ஸ், இந்த ஒரு 5 வரும். ஓகேவா? எத்தனை ஐந்துகள்னா ஒரு 5 கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பாருங்க, இங்க ஒரு 5 இருக்கு. இந்த 5க்கு முன்னாடி பாருங்க 3 இருக்கு. இந்த கண்டிஷன் ஃபாலோ ஆகுது. அடுத்து பாருங்க, பின்னாடி என்ன சொல்லியிருக்கான்? 8 வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இந்த இடத்துல 8 வருது. அப்ப இந்த 5 வருமா? இந்த 5 வராது. கரெக்டுங்களா? சரி, நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இங்க ஒரு 5 இருக்கு. 5க்கு முன்னாடி 3 இருக்கு. கண்டிஷன் ஃபாலோ ஆகுது. அது பக்கத்துல 8 வரக்கூடாது. 8 வராம இருக்கா? அப்போ இந்த 5 வரும். சிம்பிள் தானே, ரொம்ப ஈஸி தானே கொஸ்டின்ஸ். அவ்வளவுதான் கொஸ்டின்ஸ். இது எப்படி நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நிறைய பிராக்டிஸ் பண்ணா பார்த்த உடனே ஆன்சர் போட்டுடலாம். அதே மாதிரி அந்த பாயிண்ட்டை கரெக்டா பார்த்துட்டே வரணும். ஒரு இடத்துல ஒரு 5 மிஸ் பண்ணாலும் ஆன்சர் லாஸ் ஆயிடும், ஆன்சர் தப்பாயிடும். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான், சிம்பிள். எத்தனை 5 இருக்குன்னு பார்க்கணும், அதுக்கு முன்னாடி 3 வருதான்னு பார்க்கணும், அதுக்கு முன்னாடி 8 வரக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் 5 4 வந்திருக்கு, 3 வரணும், வரக்கூடாது, அந்த ஆன்சர் வராது. ரெண்டாவது பாருங்க, 3 வந்திருக்கு, 8 வரல, 1 வருது. 3 வந்திருக்கு, 8 வந்திருக்கு, அதனால 5 5 வரக்கூடாது. இந்த இடத்துல 5க்கு முன்னாடி 3 வந்திருக்கு, 8 வரல, அப்ப கண்டிப்பா இந்த 2 5ம் வரும். அப்ப எத்தனை ஐந்துகள் உள்ளது? 1 2. அப்ப ஆன்சர் என்ன வரும்? Option C 2. ரொம்ப ஈஸி தானே? அப்படியே பார்த்துட்டு போயிடலாமா? ஓகே, அடுத்த கேள்வி போயிடலாமா? Next question. இங்க அதே மாதிரி பாருங்க, how many threes? அவன் என்ன கேட்கறான்? எத்தனை மூணுகள் உள்ளன? There in the given series that are followed by 9 and preceded by 8. இங்க என்ன சொல்லியிருக்கான்? எத்தனை மூணுகள் இருக்கு, அது வந்து followed by 9 and preceded by 8 அப்படின்னு வரணும். அதே மாதிரி இங்கிலீஷ்ல பாருங்க, கொடுக்கப்பட்ட தொடரில் எத்தனை மூணுகள் அவற்றை தொடர்ந்து 9ஐயும் அவற்றிற்கு முன் 8ஐயும் பெற்றுள்ளன. அப்ப எப்படி இருக்கணும்? எத்தனை 3 இருக்குன்னு பார்க்கணும். அந்த 3க்கு முன்னாடி என்ன வரணும்? 8 வரணும். கரெக்டா? அந்த 3க்கு முன்னாடி 8, preceded by 8, அவற்றிற்கு முன்னாடி 8. அதே மாதிரி அதுக்கு பின்னாடி வரணும் followed by 9, அதாவது அவற்றை தொடர்ந்து 9ஐயும் பெற்றுள்ளன. அப்ப 8 3 9 அப்படின்னு வரணும் சீக்வன்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சீக்வன்ஸ்ல போய் என்ன பார்க்கணும்? எத்தனை 3 இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3 4 5 6 7.
அவ்வளவுதான், 3 இருக்கு. ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த மாதிரிலாம் பார்க்கணும். இந்த சீக்வன்ஸ் மட்டும் தெரிஞ்சுட்டு நம்ம அப்படியே ஆன்சர் பண்ணணும். புதுசான்றதுனால அவன் அப்படி எத்தனை 3 இருக்குன்னு பார்க்குறோம். இந்த ஃபர்ஸ்ட் இடத்துல பாருங்க, 8 3 9 இருக்கு. கரெக்டா? அப்ப இது ஒண்ணு வரும். இந்த இடத்துல 8 3 9 வருதா? 9 3 9 வருது. அப்ப இது வராது. இந்த இடத்துல பாருங்க, 8 3 9 இருக்கா? அப்ப இதுவும் வராது. இந்த இடத்துல 8 3 9 இருக்கு. கரெக்டா? முன்னாடி 8 வருது, பின்னாடி 9 வருது. அது ஃபாலோ ஆகுமா? அப்ப அதுவும் ஆன்சர் வரும். அப்புறம் இங்க பாருங்க, 8 3 9 கரெக்டா இருக்கா? 3க்கு முன்னாடி 8 இருக்கு, பின்னாடி என்ன வருது? 9 வருது. அப்ப அது வரும். இது வராது, ஏன்னா முன்னாடி 8 இருக்கு, பின்னாடி 9 வரல, 0 வந்திருக்கு. சோ அடுத்து பாருங்க, இது வராது, ஏன்னா முன்னாடி 5 இருக்கு, 6 இருக்கு. அடுத்து 3 இருக்கா? இல்ல. அப்ப எத்தனை மூணுகள் உள்ளன? எத்தனை த்ரீஸ் இருக்கு? 1 2 3, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் சி 3. ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி ரொம்ப ஈஸி தானே. இன்னொரு டைம் நல்லா பாருங்க, நல்லா செக் பண்ணிக்கங்க. எத்தனை 3 இருக்கு? 3 3 இருக்கு. பொறுமையா பாருங்க. ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி போயிடலாம். ரொம்ப ஈஸி தான் இதெல்லாம். ஓகே, இப்போ அந்த மாதிரி தான் எப்படி இருக்கும்னா நம்பரை பேஸ் பண்ணிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தது என்னது? நம்பர் பேஸ் பண்ண ஒரு மாடல். இப்போ என்ன அப்படின்னா செகண்ட் டைப்ல ஆல்பாபெட்டை பேஸ் பண்ணி, செகண்ட் டைப் என்ன? ஆல்பாபெட் சீரியஸை பேஸ் பண்ணி, அதாவது ஏபிசிடியை பேஸ் பண்ணி வரும். இதுல என்னென்னலாம் பார்க்கணும், நான் முன்னாடி என்ன சொன்னேன்? வௌவல்ஸ் கான்சனன்ட் சொன்னேன், அதை பேஸ் பண்ணி தான் வரும். ஓகேவா? வௌவல்ஸ்னா என்ன? AEIOU அப்படின்னு சொன்னோம். கான்சனன்ட்னா அந்த 5 போக ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்க? கான்சனன்ட் சொல்லுவாங்க. தமிழ் என்ன சொல்லுவாங்க? அதே உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்ல போறாங்க. ஓகேவா? இதுல பார்க்கலாமா? How many Z are there in the series which are immediately followed by T, immediately followed by T but not immediately preceded by B அப்படின்னு சொல்லிக்கிறான். முன்னாடி நம்ம நம்பர்ஸ் பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்க என்ன சொல்லியிருக்கான்? லெட்டர் சொல்லியிருக்கான். தமிழ்ல பாருங்க, கொடுக்கப்பட்ட தொடரில் எத்தனை இசட்டுகள், கொடுக்கப்பட்ட தொடரில் எத்தனை இசட்டுகள் அவற்றை தொடர்ந்து உடனடியாக டீயை கொண்டும், அவற்றை தொடர்ந்து உடனடியாக டீயை கொண்டும் ஆனால் அவற்றிற்கு முன் பி இல்லாமலும் இடம்பெற்றுள்ளன. அப்ப இங்க என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கான்? எத்தனை இசட்டுகள் இருக்குன்னு கேட்டிருக்கான். எத்தனை இசட்டுகள் இருக்குன்னு கேட்டிருக்கான். கண்டிஷன் என்ன சொல்லியிருக்கான்? முன்னாடி வந்து அதனை சாரி அவற்றை தொடர்ந்து உடனடியாக டீயை கொண்டிருக்கும், அதாவது followed by T. Followed by டீனா அதுக்கு பின்னாடி என்ன வரணும்? டீன்னு வரணும். கரெக்டா? இசட் எத்தனைன்னு கேட்டிருக்கான். அந்த இசட்டுக்கு பின்னாடி அதாவது ஃபாலோட் பை என்ன சொல்லியிருக்கான்? டீன்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க பாரு, but not immediately preceded by B. முன்னாடி என்ன வரக்கூடாதான்? பி வரக்கூடாது. என்ன சொல்லியிருக்கான்? ஆனால் அவற்றிற்கு முன் பி இல்லாமலும் இடம் பெற்றுள்ளன. இசட் இருக்கணும், இசட்டுக்கு பின்னாடி டி வரணும், அதுக்கு முன்னாடி என்ன வரக்கூடாது? பி வரக்கூடாது. அப்படி எத்தனை இசட்டுகள் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கான். ஓகேவா? அப்ப அந்த சீக்வன்ஸ்ல பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இசட் பாருங்க, முன்னாடியே பி வரக்கூடாது, ஆனா இங்க பி வந்திருக்கு. அப்ப இந்த இசட்டு வராது. கரெக்டா? அதே மாதிரி இங்க பாருங்க, இசட்டு பின்னாடி டி வந்திருக்கு, முன்னாடி என்ன? பி வரக்கூடாது, ஆனா பி வந்திருக்கா, அப்ப இந்த இசட்டும் வராது. அதை தானே சொல்லியிருக்கான், not immediately preceded by B அப்படின்னு சொல்லியிருக்கான். Not immediately preceded by B, அவற்றிற்கு முன் பி இல்லாமலும் இடம் பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகேவா? அப்ப இந்த சீக்வன்ஸும் வராது. இந்த இடத்துல பாருங்க, இசட்டு, இசட்டுக்கு பக்கத்துல டி வந்திருக்கு, முன்னாடி பி வரல, அப்போ இந்த சீக்வன்ஸ் ஒண்ணு வரும். கரெக்டா? பி தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், வேற எது வேணாலும் வரலாம். அதே மாதிரி பின்னாடி டி வரணும். கரெக்டா? அப்ப இசட்டுக்கு பக்கத்துல டி வரணும், முன்னாடி வந்து பி வரக்கூடாது. அப்ப இந்த சீக்வன்ஸ் வருதா? அப்போ ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, இது ஒண்ணு வருமா?
பக்கத்துல டி வந்திருக்கு, முன்னாடி பி வரல, அப்ப அது ஒரு சீக்வன்ஸ் வரும் 2. இங்க பாருங்க, இங்க 1 இசட் டி வருமா? 3. பின்னாடி, அதாவது பின்னாடி டி வந்திருக்கு, முன்னாடி பி வரல, அப்ப 3. அடுத்து சோ இந்த இடத்துல பி வந்திருக்கு, அப்ப இந்த செட்டு வராது. அப்ப 1 1 இதுவும் வராது, இது வராது. அப்ப 1 2 3. அப்ப எத்தனை செட் இருக்கு? 3 செட் இருக்கு. அப்ப ஆப்ஷன் டெல்லி. ஓகேவா? ரொம்ப ஈஸி தானே. நம்ம முன்னாடி நம்பர் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் லெட்டர்ஸ்ல. ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி போலாமா? இந்த கொஸ்டின் பாருங்க, அதே மாதிரி how many times is the sequence of PQR occur in the given series such that the letter Q comes between P and R in the following letter series? முன்னாடி நம்ம சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த followed by preceded by அப்படிலாம் சொல்லாம டைரக்டா என்ன சொல்லிக்கிறான் அவனே சீக்வன்ஸ்ல PQR அப்படின்னு வரணும். அதாவது Q comes between P and R அப்படின்னு சொல்லிட்டான். அதாவது என்ன வரணும்? PQR னு வரணும். அப்படி அந்த சீக்வன்ஸ்ல எத்தனை வருது அப்படின்னு கேட்டுக்கலாம். தமிழ் என்ன பாருங்க, கொடுக்கப்பட்ட தொடரில் PQR இன் வரிசை எத்தனை முறை ஏற்படுகிறது? அதாவது பின்வரும் எழுத்து தொடரில் P மற்றும் R க்கு இடையில் Q என்ற எழுத்து வருகிறது அப்படின்னு கேட்டுக்கிறான். ஒண்ணு இல்ல, அந்த சீக்வன்ஸ்ல PQR எத்தனை இருக்குன்னு செக் பண்ணணும், அவ்வளவுதான், சிம்பிள். பார்க்கலாமா? ஸோ அதை பாருங்க, PQR இங்க ஒரு PQR இருக்கா? 1. ஸோ அதே மாதிரி செக் பண்ணிட்டே வாங்க. இந்த ஒரு PQR 2. ஓகேவா? அதே மாதிரி PMQR PO PQR 3. கரெக்டா? PQR 3. So அதுக்கப்புறம் PP PRP இங்க ஒரு PQR 4. பார்க்கும்போது கரெக்டா செக் பண்ணுங்க, எங்கன்னா மிஸ் பண்ண போறோம். ஒன்னு மிஸ் பண்ணாலும் என்ன வரும்? ஆன்சர் தப்பாயிடும். QMPN PQR ஒன்னாச்சா? அதே மாதிரி RO PQN OP PQR ரெண்டாச்சா? அதே மாதிரி PMQR O PQR மூணாச்சா? PPRR PQR 4. அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப எத்தனை இருக்கு? 4 இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சிம்பிள். அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? இப்போ பாருங்க. ஓகே, இப்போ நல்லா செக் பண்ணுங்க. இப்போ எத்தனை டைப் பண்ணிட்டோம்? டைப் 3. ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைப் என்ன பார்த்தோம்? நம்பர் பேஸ் பண்ணி பார்த்தோம். செகண்ட் டைப் என்ன பார்த்தோம்? லெட்டரை பேஸ் பண்ணி பார்த்தோம். இப்போ மூணாவது டைப் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆல்பா நியூமரிக் சீரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பிள், நம்பரு, லெட்டரு இது எல்லாமே கம்பைன் பண்ணி வரது தான் என்ன சொல்லுவாங்க? ஆல்பா நியூமரிக் சீரியஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து தேர்ட் டைப். இந்த டைப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. இந்த டைப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸை எதிர்பார்க்கலாம். இந்த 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 டைப்ல கண்டிப்பா இந்த அதாவது இந்த எக்ஸாம்பிளே இந்த டைப்பை கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதே மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த கொஸ்டினை நம்ம படிச்சு புரிஞ்சிட்டோம் அப்படின்னா அப்படியே சால்வ் பண்ணிடலாம். பார்க்கலாமா? If all the special characters are dropped, all the special characters are dropped. Special கேரக்டர்ஸ்னா ஒண்ணுமே இல்லை, அந்த சிம்பிள்ஸ், அதை தான் என்ன சொல்றாங்க? ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. From the below arrangement which of the following will be the 10th to the right of x? 10th to the right of x. தமிழ்ல பாருங்க, கீழே உள்ள அமைப்பிலிருந்து அனைத்து சிறப்பு எழுத்துக்களும் கைவிடப்பட்டால், ஸ்பெஷல் கேரக்டர்னா சிறப்பு எழுத்துக்கள், அதாவது என்ன சொல்றாங்க? தமிழ குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது அந்த சிம்பிள்ஸ் தான் சொல்றாங்க.
கைவிடப்பட்டால் பின்வருவனவற்றில் எக்ஸுக்கு வலதுபுறத்தில் 10வது இடத்தில் உள்ள உறுப்பு எது? ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான். என்ன சொல்றேன், கீழே இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ல மொத்த சிம்பிளும் எடுத்துடணும் அப்படின்னு சொல்றேன். சிம்பிள்னா இந்த சிம்பிள் வரக்கூடாது. ஓகேவா? அப்போ ஒவ்வொரு சிம்பிளும் கேன்சல் பண்ணிடலாமா? எங்கெங்கெல்லாம் சிம்பிள் இருக்கும் அங்கெல்லாம் சிம்பிளை கேன்சல் பண்ணிடலாம். புரியுதா? இப்ப என்ன கேக்குறான், எக்ஸுக்கு வலதுபுறத்துல 10வது லெட்டர். அப்ப எக்ஸ்னா இங்க இருக்கா, எக்ஸுக்கு வலதுபுறம்னா இந்த சைடு தான். நமக்கு எது ரைட் சைடோ அதான் ரைட் சைடு. அப்ப 10th letter என்ன வரும்? 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்ப என்ன வரும் ஆன்சர்? 6ன்னு வரும். ஓகேவா? ஸோ அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் பி 6ன்னு வரும். இது எப்படி ஈஸியா சால்வ் பண்ணலாம்? நம்ம சால்வ் பண்ணும்போது அந்த சிம்பிளா கன்சிடர் பண்ணக்கூடாது, அது அடிக்கணும்னு இல்லை. இப்போ என்னும் போது எக்ஸுக்கு 10வது லெட்டர் கேட்கறான். இப்போ அடிக்கல அப்படின்னா இப்போ பாருங்க, இப்போ எதுவுமே பண்ணல, இப்படி இருக்கு. இப்போ நம்ம எண்ணும் போதே அங்க என்ன சொல்லிக்கிறான், இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் are dropped, வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். அதாவது தமிழ்ல சிறப்பு எழுத்துக்கள் கைவிடப்பட்டால். அப்ப எண்ணும் போது என்ன பண்ணும், எக்ஸ்ல இருந்து எத்தனாவது லெட்டர் கேட்கறான், 10வது லெட்டர். அப்ப 1 2 3 4 5 6 7 8 9 10, அவ்வளவுதான். கன்சிடரே பண்ணக்கூடாது. அதை கன்சிடர் பண்ணாம இருக்கிற நம்பர் மட்டும் எண்ணிட்டு வந்தா ஆன்சர் வந்துட்டு போகுது. அப்ப ஆன்சர் என்ன வரும்? 6ன்னு வரப்போகுது. Option B. ஓகேவா? அடுத்த கேள்வி போயிடலாமா? சரி, ரொம்ப ஈஸியான டாபிக் இது, கவனிங்க. ஓகேவா? இப்ப பாருங்க அடுத்த question. The number of symbols that are preceded by a letter and not followed by a number in the following expression is, அதாவது பின்வரும் வெளிப்பாட்டில் அவற்றிற்கு முன்னால் எழுத்தை கொண்டும் மற்றும் அவற்றிற்கு பின்னால் எண்களை கொண்டில்லாமல் வரும் குறியீடுகளின் எண்ணிக்கை. எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா லெட்டர்ஸ் தான். ஓகேவா? எண்கள்னா நம்மளுக்கு தெரியும் நம்பர்ஸ். அவன் என்ன கேட்கறாங்க, ஒரு சிம்பிள்ஸ் இருக்கணும். சிம்பிள்ஸ்னா எதனால இருக்கலாம்? எக்ஸாம்பிள் சொல்றேன், ஆஷு, டாலரு, அண்டு, ஏதோ ஒண்ணு இருக்கலாம், ஏதோ ஒரு சிம்பிள்ஸ் இருக்கலாம். அந்த சிம்பிள்ஸ்க்கு முன்னாடி என்ன வரணும்? லெட்டர் வரணும். அதாவது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் இருக்கணும், அந்த சிம்பிளுக்கு முன்னாடி என்ன வரணும்? லெட்டர் வரணும். அதாவது எழுத்தை கொண்டு வரணும், லெட்டர் வரணும். சிம்பிளுக்கு முன்னாடி லெட்டர் வரணும். ஆனா சிம்பிளுக்கு பின்னாடி என்ன வரக்கூடாது? நம்பர் வரக்கூடாது. நம்பர் வரக்கூடாது. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல நம்பர் டெஸ்ட்ல வெறும் எண்களை பேஸ் பண்ணி, அதே மாதிரிதான் இங்க என்ன பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எங்க சிம்பிள்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். அப்போ 1 2 4 5 6 7 இவ்வளவுதான் சிம்பிள்ஸ் இருக்கு. இப்படிலாம் நீங்க செக் பண்ண வேலை உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றேன். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே செக் பண்ணணும். அப்போ சிம்பிள்ஸுக்கு முன்னாடி லெட்டர் இருக்கு, கரெக்டா? இங்க ஒரு சிம்பிள் இருக்கு, சிம்பிளுக்கு முன்னாடி லெட்டர், ஏன்னு ஒரு லெட்டர் இருக்கு, பக்கத்துல என்ன வரக்கூடாது? நம்பர் வரக்கூடாது. ஆனா இங்க நம்பர் வந்திருக்கா, அப்ப இது வராது. இப்போ இங்க பர்சன்டேஜ்னு ஒரு சிம்பிள் வந்திருக்கு, சிம்பிளுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கான்? லெட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்கான். இங்க லெட்டர் இருக்கா? நம்பர் இருக்கு, அப்ப இதுவும் வராது. அப்ப இங்க பாருங்க, சிம்பிளுக்கு முன்னாடி லெட்டர் இருக்கு, லெட்டர் அங்க என்ன இருக்கு? நம்பர் இருக்கு, நம்பர் வரக்கூடாது, அப்ப இதுவும் வராது. சிம்பிளுக்கு முன்னாடி லெட்டர் வரணும், நம்பர் வந்திருக்கு, இதுவும் வராது. இந்த இடத்துல பாருங்க, இங்கேயும் லெட்டர் வந்திருக்கு, பக்கத்துல நம்பர் வந்திருக்கா, அப்ப இதுவும் வராது. ஸோ இந்த இடத்துல பாருங்க, நம்பர் வந்திருக்கு, இதுவும் வராது. இந்த இடத்துல பாருங்க, பிளஸ், பிளஸ்க்கு முன்னாடி லெட்டர் வந்திருக்கு, அதுக்கு பக்கத்துல என்ன வந்திருக்கு? லெட்டர் வந்திருக்கு. அதாவது நம்பர் வரல, நம்பர் வராம வந்திருக்கா. அப்ப எது வரும்? இது கண்டிப்பா வரும். அவன் சொன்ன கண்டிஷன் ஃபாலோ ஆகுதா? என்ன வருது? சிம்பிள் இருக்கு, சிம்பிளுக்கு முன்னாடி லெட்டர் வந்திருக்கு, அதாவது சிம்பிளுக்கு பக்கத்துல பின்னாடி நம்பர் வரல. அப்ப கண்டிப்பா இது ஃபாலோ ஆகுமா? அப்ப டி பிளஸ் கே, அப்ப இது ஒண்ணு ஃபாலோ ஆகும். அப்ப எத்தனை சிம்பிள் வருது? அந்த மாதிரி எத்தனை சிம்பிள்? முன்னாடி லெட்டர் இருக்கு, பின்னாடி நம்பர் வராம இருக்கு, ஒரே ஒரு சிம்பிள் தான். அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் பி 1. கரெக்டா? அவ்வளவுதான், சிம்பிள். புரியுதுல? சரி, நீங்களும் ஒரு டைம் அப்படியே ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? முதல்ல எல்லா மாடலும் பாருங்க, பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஐடியா முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அடுத்து போயிடலாமா? சரி, லாஸ்ட் டைப், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கிறதுலே. அதெல்லாம் விட இப்போ நம்ம மூணாவது டைப் சொன்னல, இருக்கிறதுலே மூணாவது டைப்பு நாலாவது டைப்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி தான் கவனிச்சா. சரி, பின்வரும் எண்களை கவனமாக ஆய்வு செய்து பின்வரும் கேள்விகளுக்கு பதில் அளிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டான். அதாவது ஒரு 5 நம்பர் கொடுத்துட்டான். 628, 935, 275, 562, 471 5 நம்பர் கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா? If the first digits of the second highest number, if the first digits of the second highest number is divided by the second digits of the highest number, then which of the following will be the result அப்படின்னு கேக்குறான். அதாவது ரெண்டாவது அதிக எண்ணின் முதல் இலக்கத்தை அதிக எண்ணின் இரண்டாவது இலக்கத்தால் வகுத்தால் எது வரும் அப்படின்னு கேக்குறான். புரியாத மாதிரி இருக்கும், ஆனா ஈஸி. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் மட்டும் சொல்ற பாருங்க. First digits of the second highest number. அப்ப first digits of the second highest நம்பர்னா இருக்கிறதுலே செகண்ட் ஹையஸ்ட் எது? ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் எது? 935. செகண்ட் ஹையஸ்ட் எது? 628. கரெக்டா? இருக்கிறதுலே பெருசு எது? 935. செகண்ட் ஹையஸ்ட்னா எது சொல்லலாம்? 628. அவன் என்ன சொல்லுகிறான்? செகண்ட் ஹையஸ்ட் உடைய ஃபர்ஸ்ட் டிஜிட்ஸ். ஃபர்ஸ்ட் டிஜிட்ஸ்னா முதல் இலக்கம், அதாவது இரண்டாவது அதிக எண்ணின் முதல் இலக்கம். அப்ப இரண்டாவது அதிக எண்ணின் முதல் இலக்கம் என்ன வரும்? 6ன்னு வரும். கரெக்டா? இரண்டாவது அதிக எண்ணுடைய முதல் இலக்கம், இலக்கங்கள்னா நம்பர்ஸ், தனித்தனி நம்பர்ஸ். அப்ப இரண்டாவது அதிக எண்ணின் முதல் இலக்கம் என்ன வரும்? 6ன்னு வரும். அந்த இலக்கத்தை அதிக எண்ணின் இரண்டாவது இலக்கத்தால், அதிக எண்ணுன்னா இங்க என்ன பார்த்தோம்? 935. அதாவது divided by the second digits of the highest number. Highest நம்பருடைய second digits. அப்ப ஹையஸ்ட் நம்பருடைய பெரிய நம்பருடைய இரண்டாவது இலக்கம் என்ன வரும்? 3ன்னு வரும். கரெக்டா? என்ன சொல்லிக்கிறான்? வகுத்தால், டிவைடட் பை அப்படின்னு சொன்னா என்ன வரும்? வகுத்தால் என்ன வரும்? 1 3 3 2 3 6. அப்ப ஆன்சர் என்ன வருது? 2. அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப ஆன்சர் 2. ஈஸி தானே? என்ன சொல்லிக்கிறான்? செகண்ட் டிஜிட்ஸோடைய முதல் இலக்கமும் ஃபர்ஸ்ட் டிஜிட் ரெண்டாவது நம்பருடைய ரெண்டாவது ஹையஸ்ட் நம்பருடைய முதல் டிஜிட்ஸும் அதே மாதிரி அதிக எண்ணுடைய இரண்டாவது இலக்கமும் வகுத்தா எது வரும் அப்படின்னு கேட்டுக்கிறான். புரியுது தானே? ரொம்ப ஈஸி. ஆன்சர் 2 தான் ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்து பார்க்கலாமா?
சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2 3 5 6 5 7 9 2 அதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்லை, என்ன சொல்லியிருக்கான்னு மட்டும் பார்த்துலாம். How many such odd numbers? Odd numbers என்ன தெரியும்? ஒற்றைப்படை எண்கள்னு தெரியும். Odd numbers are there each of which is immediately preceded by an even number and also immediately followed by an even number. தமிழ்ல பாருங்க, வேக வேகமா போயிடலாம். எத்தனை ஒற்றைப்படை எண்கள் உள்ளன? எத்தனை ஒற்றைப்படை எண்கள் உள்ளன? அவற்றிற்கு முன் உடனடியாக ஒரு இரட்டை எண்ணும் மற்றும் அவற்றிற்கு பின் உடனடியாக இரட்டை எண்களும் உள்ளன அப்படின்னு கேட்டுக்கிறான். அப்ப என்ன கேட்டுக்கிறான்? ஒற்றைப்படை எண்கள்னா என்ன தெரியும்? 1 3 5 7 9. ஏன்னா ஒரு ரோல எப்படி 9க்கு 9 வரைக்கும் தான் இருக்கும், 10 டபுள் டிஜிட்ஸ் எல்லாம் வராது. இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் எதுவுமே டபுள் டிஜிட்ஸே கிடையாது, எல்லாமே சிங்கிள் டிஜிட்ஸ் தான். அப்ப சிங்கிள் டிஜிட்ஸா இருக்கும்போது முன்னாடி எது வரைக்கும் ஒற்றைப்படை எண்? 1 3 5 7 9 இதெல்லாம் தான் ஒற்றைப்படை எண்கள். அந்த ஒற்றைப்படை எண்கள் பக்கத்துல என்ன வரணும்? இரட்டைப்படை எண்கள். முன்னாடி இரட்டைப்படை எண்கள் வரணும், பின்னாடியும் இரட்டைப்படை எண்கள் வரும். அப்படி எத்தனை ஒற்றைப்படை எண்கள் இருக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒற்றைப்படை எண்கள் பாருங்க. இந்த இடத்துல 3, 3க்கு முன்னாடி இரட்டைப்படை எண்களா 2 வருது, 3க்கு பக்கத்துல 5 வருது, ஒற்றைப்படை வருது. அப்போ இந்த வராது, கரெக்டா? ஸோ அதுக்கப்புறம் எங்க 7, 7க்கு முன்னாடி ஒற்றைப்படை எண்கள், அடுத்தும் ஒற்றைப்படை எண்கள், அப்போ 7 வரும், கரெக்டா? சரி, இங்க 5யும் பார்க்கணும். 5ம் ஒற்றைப்படை எண் தானே. 5க்கு முன்னாடி 3 வருது, பக்கத்துல ஈவன் நம்பர் வருது, அப்போ இதுவும் வராது. அப்புறம் இந்த 5 பார்க்கணும், முன்னாடி ஈவன் நம்பர் வருது, பக்கத்துல ஆட் நம்பர் வருது, அப்போ இந்த 5 வராது. அப்புறம் 7 பாருங்க, 7க்கு முன்னாடி ஆட் நம்பர்ஸ், அதாவது ஒற்றைப்படை எண்கள், 7க்கு பக்கத்துல ஒற்றைப்படை எண்கள். சாரி, நம்ம என்ன சொல்லணும்? ரூல்ஸே ஈவன் நம்பர்ஸ் சொன்னோம், கரெக்ட் தானே? ஈவன் நம்பர்ஸ்னா இரட்டைப்படை எண்கள். பாருங்க, எனக்கே எவ்வளவு கன்ஃபியூஷன் ஆகுது பாருங்க. அப்போ நீங்களும் அதை கரெக்டா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாயிண்ட் கரெக்டா பார்த்துட்டே வரணும். 3, 3க்கு முன்னாடி ஈவன் நம்பர்ஸ், 3க்கு பக்கத்துல ஆடு வந்துருது, ஏன்னா ரெண்டுமே ஈவன் வரணும், அப்ப இதுவும் வராது. 5, 5க்கு முன்னாடி ஈவன் நம்பர் வரணும், இங்கே ஆடு நம்பர் வந்துச்சு, அப்ப இதுவும் வராது. இப்ப 5, 5க்கு பக்கத்துல ஈவன் நம்பர், பின்னாடியும் ஈவன் நம்பர் வரணும், அப்ப இதுவும் வராது, கரெக்டா? அப்புறம் 7, 7 ஒரு ஆட் நம்பர் தானே, 7க்கு முன்னாடி ஈவன் வரணும், பின்னாடி ஈவன் வரணும், இதுவும் வராது. 9க்கு முன்னாடி ஈவன் வரணும், பின்னாடி ஈவன் வரணும், இதுவும் வராது, கரெக்டா? அடுத்து எங்க ஆட் நம்பர்ஸ் இருக்கு பாருங்க, 2 வராது, 4 வராது, 6, 8, அப்ப 5, 5ன்றது ஒரு ஆட் நம்பரா, அதுக்கு முன்னாடி 6ன்றது ஒரு ஈவன் நம்பரா, அதுக்கு பக்கத்துல 8ன்றது ஒரு ஈவன் நம்பர். அப்போ ஒரு ஆட் நம்பர் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு ஈவன் நம்பர், பின்னாடி ஒரு ஈவன் நம்பர், அப்ப அது ஒண்ணு வரும். அடுத்து பாருங்க, அதே மாதிரி 8 வராது, 4, 8, இங்க 3, 3க்கு முன்னாடி ஈவன் நம்பர், பக்கத்துல ஆடு வருது, அப்ப இந்த 3 வராது. ஸோ முன்னாடி ஆடு பின்னாடி இதுவும் வராது. 7 முன்னாடி ஆடு வந்துருச்சு, இதுவும் வராது. ஸோ இது வராது, ஏன்னா முன்னாடி ஈவன் இருக்குது, பக்கத்துல ஈவன் இல்லை. அப்ப எதுதான் வரும்? இந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான், ஒரே ஒரு ஆட் நம்பர் மட்டும்தான் முன்னாடி ஈவன் வருது, பின்னாடி ஈவன் வருது. அப்ப ஆன்சர் 1, ஆப்ஷன் சி. ஓகேவா? அடுத்த கேள்வி போயிடலாமா டக் டக்குன்னு? சரி, ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. Find the sum of number occurrences of sevens and number of occurrences of nines in the given series. ஒண்ணுமே இல்லைங்க, கொடுக்கப்பட்ட தொடரில் ஏழுகளின் நிகழ்வுகளின் மற்றும் 9 நிகழ்வுகளின் கூடுதல் எண்ணிக்கையை காண்க. எத்தனை 7 இருக்கு, எத்தனை 9 இருக்கு, அது ரெண்டுத்தையும் கூட்டணும், அவ்வளவுதான். பார்க்கலாமா? ஸோ அப்போ 1 7 எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 1 2 3 4 5. அப்ப எத்தனை 7 இருக்கு? 5 5 7 இருக்கு, கரெக்டா? 5 செவன்ஸ் இருக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க 9 பாருங்க, 1 2 3 4 5 6. கரெக்டா? எத்தனை நைன்ஸ் இருக்கு பாருங்க. 9 எத்தனை இருக்கு? 6 இருக்கு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? 5 6 கூட்டினா 11 வருது. ஓகேவா? ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஆன்சர் கரெக்டா? சரி, ஓகே, ஆப்ஷன் சி. ரொம்ப ஈஸி தானே? சரி, இது எப்படி வேற மாதிரி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே கூட்டிடலாம். 7 எத்தனை இருக்கு, 9 எத்தனை இருக்குன்னு அப்படியே கூட்டினா ஆன்சர் வந்துட போகுது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி. இதெல்லாம் ஈஸி தானே, டக் டக்குன்னு போயிடலாம். சரி, இங்க பாருங்க. How many such odd digits என்ன கேட்டுக்கிறான்? ஆட் நம்பர் எத்தனைன்னு கேட்டுக்கிறான். ஆட் நம்பர்னா ஒற்றைப்படை எண்கள் எத்தனைன்னு கேட்டுக்கிறான். How many odd digits are there, each of which is immediately preceded by perfect square? நான் முன்னாடி கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? Immediately preceded by a perfect square, immediately followed by an odd digits. அப்பனா எத்தனை ஆட் நம்பர்னா என்ன சொல்லிக்கிறேன்? எத்தனை ஒற்றைப்படை எண்கள் வரணும்? ஒற்றைப்படை எண்கள், அதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? பர்ஃபெக்ட் ஸ்கொயர், ஸ்கொயர் வேல்யூவா இருக்கணும். இப்போ நான் இந்த ஸ்கொயர் வேல்யூனா எதெல்லாம் வரலாம் இங்க சொல்லிடுறேன். 1 is also perfect square. அப்போ 1 வரலாம், 4 வரலாம், 9 வரலாம். கரெக்டா? அதுக்கு பக்கத்துல பார்த்தோன்னா என்ன வரணும்? ஆட் டிஜிட்ஸ், அதுவும் ஒரு ஒற்றைப்படை எண்களா இருக்கணும். அப்படி எத்தனை ஒற்றைப்படை எண்கள் தான் ஆன்சர் கேட்கறான். நல்லா கவனிங்க, எத்தனை ஒற்றைப்படை எண்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் இருக்கணும், அதுக்கு பக்கத்துல ஒரு ஆட் டிஜிட்ஸ் இருக்கணும். அவ்வளவுதான். இது புரியுன்றதுக்காக எழுதுனா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுச்சுன்னா அப்படியே கண்டுபிடிங்க. ஓகேவா? சரி, தமிழ் பாருங்க. கொடுக்கப்பட்ட வாக்கியத்தில் எத்தனை ஒற்றைப்படை இலக்கங்கள், அவை ஒவ்வொன்றும் அவற்றிற்கு முன் உடனடியாக ஒரு சரியான வர்க்கம், தமிழ் என்ன சொல்லுவாங்க? வர்க்கங்கள் சொல்லுவாங்க, மற்றும் அவற்றிற்கு பின் உடனடியாக ஒரு ஒற்றைப்படை இலக்கத்தை கொண்டும் உள்ளன அப்படின்னு சொல்லிக்கலாம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒற்றைப்படை எண்கள் முன்னாடி ஸ்கொயர் வரணும். இந்த நம்பர் இருந்தாவே பார்க்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்? அது வராதுன்னு போட்டணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒற்றைப்படை எண்கள் 3, 3க்கு முன்னாடி எதுவும் இல்லை, அப்ப வராது. 5க்கு முன்னாடி என்ன வரணும்? 1 1 இருக்கணும், 4 இருக்கணும், 9 இருக்கணும். அப்ப எதுவும் இல்லை, இதுவும் வராது, இதுவும் வராது. கரெக்டா? அப்புறம் ஒற்றைப்படை எண்கள் 1, 1க்கு முன்னாடி 4 வந்துருக்குது, அப்ப 4 இருக்கா? அது பக்கத்துல ஒரு ஒற்றைப்படை எண்கள் இருக்கா? அப்ப இது வரலாம். கரெக்ட் தானே? ஸோ அடுத்து பாருங்க, 3, 3க்கு முன்னாடி 1 பர்ஃபெக்ட் ஸ்கொயர் தானே? அப்ப அதுக்கு பக்கத்துல என்ன வருது? ஒரு ஆட் டிஜிட்ஸ், அப்ப இதுவும் வரலாம். கரெக்டா? சரி, அடுத்து 7, 7க்கு முன்னாடி ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் 1 4 9 தான் பர்ஃபெக்ட் ஸ்கொயர், 3 வந்திருக்கு, அப்ப இது வராது. அப்புறம் இங்க 3, 3க்கு பக்கத்துல 4ன்றது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர், அது பக்கத்துல 7ன்றது ஒரு ஆட் டிஜிட்ஸ், அப்ப இதுவும் வரலாம். கரெக்டா? 3 வரும். அடுத்து 7, 7க்கு முன்னாடி 3 வந்திருக்கு, அப்ப இது வராது. அப்புறம் அப்படியே பாருங்க, ஆட் டிஜிட்ஸ் 6 8 5, 5க்கு முன்னாடி 6 வந்திருக்கு, அது வராது. அப்புறம் 7, 7க்கு முன்னாடி 9ன்றது என்னது? பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வந்திருக்கு. ஆனா அதுக்கு பக்கத்துல என்ன வந்திருக்கு? ஈவன் நம்பர் வந்திருக்கு. அவன் என்ன கேட்டிருக்கான்? ஆட் டிஜிட்ஸ் அது வரணும்னு கேட்டிருக்கான். அப்ப இதுவும் வராது. அப்ப 1, 1க்கு முன்னாடி 6 வந்திருக்கு, அது ஈவன் நம்பர் இல்லை, அதாவது ஸ்கொயர் வேல்யூ இல்லை, வராது. அப்ப 7, 7க்கு முன்னாடி 2 வராது. 3, 3க்கு முன்னாடி 7 வராது. அப்ப எத்தனை வந்திருக்கு ஆன்சர்? 1 2 3, 3 தானே வந்திருக்கு. அப்போ 3 ஆட் டிஜிட்ஸ். அப்ப ஆன்சர் ஏ, ஆன்சர் ஏ தான் கரெக்ட். ஓகேவா? இதை நீங்க நல்லா கரெக்டா வேகமா செக் பண்ணீங்கன்னா டைம் ரெடியூஸ் பண்ணிடலாம். ஓகே.